DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நொறுங்கி விழுந்து உடைந்த போத்தல் என்ற தலைப்பில் ஒரு கதையொன்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அரவிந்தன் நளினி தம்பதிகள் மிகவும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக தங்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். தங்களுடைய வரவுக்கேற்ற செலவு செய்து அவர்களுடைய குடும்பம் ஆக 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 ஓஹோ ஒன்று இல்லாட்டிலும் கூட ஒரு நடுத்தரமான நிலையிலே போய்கொண்டிருக்கின்றது. இவருக்கு ஒரே ஒரு மகன் அருண். அருண் மிகவும் கெட்டிக்காரன், நல்ல பழக்க வழக்கங்களுடன் தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்றார். ஒரு நாள் இந்த அருணுடைய தந்தையார் வந்தபோது தாயார் அழுகின்றார். என்னென்று சொன்னால், 25 வருடம் எங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கையிலே நீங்கள் இவ்வளவு காலமும் நல்லா இருந்திருக்கிறீர்கள், உங்களுக்கு இன்றைக்கு ஏன் என்ன நடந்தது, நீங்கள் ஏன் அவ்வாறு இந்த எனது மகனுடைய நண்பர்களின் முன்னிலையிலே நடந்து கொண்டீர்கள், நீங்கள் அந்த சாராய கடையிலே போய் மிதமிஞ்சிய போதையிலே அவர்களினுடைய அந்த மேசையில் இருந்த பொருட்கள் எல்லாவற்றையும் தட்டி உடைத்து எறிந்து விட்டீர்களாமே என்று சொல்லி அழுகின்றார். அழுததற்கு அந்த கணவன் சொல்கின்றார், நீ கவலை, நான் நடந்த சம்பவத்தை சொல்கின்றேன் கேள் என்று சொல்லி சொல்கின்றார். ஏனென்றால் இன்று எங்களுடைய மகனினுடைய நண்பன் அரவிந்தும் அங்கே வந்திருந்தான். அவன் மிகவும் கெட்டிக்காரன், ஆனால் சரியான கஷ்டப்பட்ட குடும்பத்தைச் சேர்ந்த பிள்ளை. இதனால் இவன் சனி ஞாயிறுகளில் தனக்கு கிடைக்கின்ற அந்த நேரங்களிலே இவன் அந்த கூலி வேலைக்கு செல்வது, அந்த பெயிண்டிங் போன்ற அந்த வேலைகளை செய்வது வழக்கம். இவன் என்று நான் அந்த மதுக்கடை பக்கம் போன போது இவன் காசு மாத்துவதற்காக அங்கு வந்திருந்தான். அப்பொழுது இவனுடைய கூட வேலை செய்பவர்கள் அங்கே மது அருந்துவதற்காக வந்திருந்தார்கள். ஆகவே எல்லோரும் இவனை கட்டாயப்படுத்துகின்றார்கள். இவன் மாட்டம் மாட்டம் என்று சொல்லி சொல்லையும் கேட்காமல் எங்களுக்கு பக்கத்தில் நீ வந்து இரு என்று சொல்லி இவனை உள்ளே அழைத்து போய் அங்கே மேசையிலே உட்கார வைத்திருக்கின்றார்கள். அவற்றை பார்த்தபோது எனக்கு சரியான கவலையாக இருந்தது. எனது மகனினுடைய நண்பன் இவனை இவர்கள் குடிப்பழக்கத்துக்கு ஆளாக்கி விடுவார்களோ என்ற ஒரு பயம் இருந்தது. உடனே நான் என்ன செய்தேன் என்றால், நான் ஒரு நிறைய மது போதையில் இருக்கின்ற ஒருவர் மாதிரி அங்கே நடந்து கொண்டு அவர்களினுடைய அந்த மது போத்தல்கள் எல்லாவற்றையும் அந்த மேசையிலே போய் தட்டி எறிந்து நான் ஒரு கீழ்த்தரமானவன் மாதிரி நடந்து கொண்டேன். அதற்கு காரணம் ஏனென்றால், அந்த வறுமையான குடும்பத்திலே இருந்து வந்த அந்த அரவிந்தன் இந்த குடிப்பழக்கத்துக்கு ஆளாகி நாளைக்கு என்னை போலுடைய தன்னுடைய அந்த வாழ்க்கையையும் பாழாக்கி விடுவானோ என்ற ஒரு பயம். இவ்வாறு தான் இந்த நண்பர்களால் நான் மெல்ல மெல்ல குடிப்பழக்கத்துக்கு ஆளானேன். அதே போல இந்த அரவிந்தனும் அவ்வாறு மாறிவிடக் கூடாது என்ற ஒரு நோக்கத்தில் தான் நான் அவ்வாறு செய்தேன். மற்றும்படி நான் குடிக்கவும் இல்லை, நான் குடித்தது போல நடித்தேன் என்று சொல்கின்றார்.
இவை எல்லாவற்றையும் பக்கத்து அறையிலே இருந்து கேட்டுக்கொண்டிருந்த இவர்களுடைய மகன் ஜன்னலினூடாகவே ஒரு கண்ணாடி போத்தலை எடுத்து வீசுகின்றான். அங்கே அந்த போத்தல் உடைந்து நொறுங்குகின்றது. ஆம் நேயர்களே, சில வேளைகளில் அப்படித்தான் எங்களுடைய வாழ்க்கையிலும் எங்களை ஒரு தவறாக எங்களுடைய பிள்ளைகள் தவறாக புரிந்து கொள்கின்றார்கள். அந்த தவறான புரிதல் என்று அந்த அவருடைய மகனை அந்த சாராய போத்தலுடன் வீட்டுக்கு வரவழைத்ததுக்கு காரணம் என்னென்று சொல்லி சொன்னால், தன்னுடைய தந்தை குடிபோதைக்கு அடிமையாகி இருக்கின்றார். தங்களுடைய நண்பர்களுக்கு முன்னாலே அவர் அவமானப்பட்டிருக்கிறார் என்பதை தன்னுடைய கவலையை போக்குவதற்காக அவருடைய மகன் அந்த தானும் ஒரு போத்தலை வேண்டிக் கொண்டு வந்திருந்தார். பாருங்கள், அந்த தந்தையினுடைய செயல் அவரை மட்டுமல்ல அவருடைய மகனை அவருடைய நண்பர்களை காப்பாற்றி இருக்கின்றது. ஆகவே அந்த சில வேளைகளில் பெற்றோர்கள் நடந்து கொள்வது தங்களுடைய பிள்ளைகளை திருத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி தாங்கள் தவறானவர்களாக காட்டிக்கொண்டாலும் கூட அவர்களுடைய செயற்பாடு அந்த பிள்ளைகளை சரியான பாதைக்கு திருப்ப வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கையில் தான் அவர்கள் அவ்வாறு செய்கின்றார்கள் என்று கூறி உண்மையிலேயே இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வணக்கம்.